தர்கா வழிபாடு. நாம் இந்த கந்தூரி விழாக்களை நடத்தி அதன் மூலமாக கொடுக்கப்படுகிற தபர்ருக், அந்த உணவை குறித்து கூட அது வந்து ஷிர்கு செய்யப்பட்ட உணவு என்பதாக அல் இஷ்டத்துக்கு அள்ளி விடக்கூடிய விஷயத்தை எல்லாம் பார்க்கிறோம். அப்படி பார்த்தால் அரிசியை கடையில வாங்கி சாப்பிடுறது கூட ஷிர்கு தான். ஏன் பிஸ்மி சொல்லியா வந்து அரிசி விளைவிக்கப்படுகிறது? அந்த நெல் கதிர்களை எல்லாம் எப்படி பூஜை செய்யப்பட்டு அல்லாஹ் அல்லாஹ்வர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டு அதன் மூலமாக விளைச்சலை ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக விளையக்கூடிய பொருள் எப்படி நமக்கு வியாபாரத்தின் மூலமாக எப்படி ஹலால் ஆகும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவ்லியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رلينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد مصطفى صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، رب ارزقني فهما وتفهيما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள் இன்னும் நம்ம அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறிக்கொண்டவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு புனிதம் நிறைந்த ஒரு வலியுல்லா ஃபக்கீர் முஹியத்தீன் ஃபசுலுல்லா சாஹிப் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த வலியுல்லாஹுடைய கந்தூரி விழாவில இந்த மஜ்லிஸில நாம் எல்லாம் ஏற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஜ்லிஸை அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. அதே போல நாளை மறுமையிலேயும் இந்த வலிமார்களை போற்றுகின்ற அந்த சாலிஹீன்களுடைய சித்தீகன்களுடைய கூட்டத்திலேயும் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வலிமார்களுடைய கந்தூரி விழாக்களை நாம் எடுத்து ஒவ்வொரு வலிமார்களுடைய சிறப்புகளையும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே மேற்கொண்ட அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்படுகிற தியாகங்களை குறித்தும், இன்னும் அவர்கள் இந்த உலகத்திலே எப்படி பற்றற்றவர்களாக வாழ்ந்து மறைந்தார்கள் என்பது குறித்தும் அதிகம் அதிகமாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது வலிமார்களை, அந்த சாலிஹீன்களை முன்னிறுத்தி ஏராளமான விஷயங்களை நம்முடைய வாழ்வியலிலே, குறிப்பாக துஆக்களின் மூலமாக அல்லாஹுவை அந்த நல்லடியார்களை நெருக்கி வைத்து நாம் அமல் செய்து அதன் மூலமாக துஆவுடைய பாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் இந்த வலியுல்லாவையும் நாம் முன்னிறுத்தி, யா அல்லாஹ், இந்த வலியுல்லாவினுடைய பொருட்டினால் யா அல்லாஹ் நாளை மறுமையினுடைய தேவைகளையும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தேவைகளையும் எங்களுக்கு ஹலாலான தேவைகளை நீ நிறைவேற்றி தருவாயாக என்கிற உயர்வான பிரார்த்தனையை அவனிடத்தில் நாம் முன்வைக்கிறோம். இந்த வலிமார்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று நாம் விளங்குகின்ற பொழுது, வலிமார்கள் ஏன் உயர்வாக போற்றப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள்? அவர்களும் மனிதர்களாக பிறந்தவர்கள் தான், நாமும் மனிதர்களாக பிறந்துதான் இருக்கிறோம். இருக்கும் பொழுது அவர்களுக்கு சிறப்பு என்ன, அவர்களுடைய உயர்வு என்ன, அவர்கள் ஏன் அவர்களை உயர்வாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் என்பதையெல்லாம் குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, நபிமார்களுடைய கேட்டகரியை நாம் பார்த்தோம் சொன்னா எல்லா நபிமார்களும் ஒரே தரத்தில் அல்ல என்பதை விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு தஆலா நபிமார்களை ஒவ்வொரு நபியையும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு விதத்திலே சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். இறுதியாக இறங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கெல்லாம் தலைவராக நபியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நபி ஈருலக தலைவர் சய்யிதுல் அன்பியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், நபிமார்களிலே சிறந்தவர்கள் என்பதாக நாம் சொல்கிறோம். அதே போல சஹாபாக்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது எல்லா சஹாபாக்களும் ஒரே தரத்தில் அல்ல என்பதை விளங்கிக் கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையிலே எல்லா நபர்களுக்கும் நான்கு தக்பீர்கள் தான் என்பது ஜனாசாவுடைய சட்டம். இந்த தக்பீர்களை சொல்லித்தான் தொழ வைக்கப்படும். ஆனால் சில சஹாபாக்களை மையத்தாக வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து தக்பீர்களை கூறி அந்த ஜனாசா தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த ஐந்து தக்பீர்களை சொல்வதன் மூலமாக சஹாபாக்கள் விளங்கிக் கொள்வார்கள் ஒரு விஷயத்தை. என்னவென்றால், இருக்கிற அந்த ஜனாசா, வந்திருக்கிற ஜனாசா சஹாபாக்களிலேயே பத்ர் சஹாபி, பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்ட சஹாபி என்பதை பின்னால் உள்ள அந்த ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கிற அந்த சஹாபா பெருமக்கள் விளங்கிக் கொள்வார்கள். ஐந்து தக்பீர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களா, இது பத்ர் சஹாபா சஹாபியாக இருக்கும் என்று அவர்கள் விளங்கிக் கொண்டவர்களாக அந்த தொழுகையை நிறைவேற்றுவார்கள். நாம் சொல்ல வருவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், சஹாபாக்களிலேயும் எல்லோரும் ஒரே தரத்தில் இல்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் வாயிலாகவும் சில விஷயங்கள் வாயிலாகவும் சொல்லித் தருகிறார்கள். சஹாபாக்களிலேயே கடைசி தரத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால்
மெயின் பயான் ஹெஜ்ஜேவா?
வஹஷி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கருப்பு அடிமை, அதே போல ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹிந்தா என்கிற பெண்மணி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவர்கள் உஹது போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தகப்பனாரை கொலை செய்தது மாத்திரம் அல்ல, கொலை செய்தது அந்த வஹஷி என்கிற அந்த கருப்பு அடிமை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்தார்கள். கொலை செய்து அவர்களுடைய நெஞ்சை பிளந்து அந்த ஈரல் கொலையை அப்படியே வாயில் போட்டு மென்று துப்பியவர்கள் ஹிந்தா என்கிற பெண்மணி. இந்த ரெண்டு சஹாபாக்களும் சஹாபியும் இந்த சஹாபியத்தான பெண்மணியும் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அவர்களுடைய அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. இதுதான் அல்லாஹ் கொடுத்திருக்கிற சிறப்பு. கடைசி கேட்டகரியில வரக்கூடிய அந்த சஹாபியான அந்த வஹஷி என்கிற அந்த சஹாபியும் சஹாபியத்தான பெண்மணியான ஹிந்தா என்கிற பெண்மணியும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் கடைசி தரத்திலே வந்தாலும் கூட அவர்களுடைய காலடி மண்ணிற்கு கூட மற்ற மனிதர்கள் தகுதியாக முடியாது. அடுத்தபடியாக அல்லாஹு தஆலா தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள் என்று வலிமார்கள் என்று நாம் அதிகமாக இந்த வரிசையில நாம் வந்து வலிமார்களுடைய வரிசை என்பது கியாமத் நாள் வரைக்கும் இருக்கிறது. வலிமார்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த விஷயத்திலேயும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய பரம்பரையை சார்ந்த அவுதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மற்ற வலிமார்களை விட சையீதுல் அவுலியாவாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது முஹியத்தீன் என்கிற அந்த பெயரை அவர்களுக்கு அதிகமாக நாம் சூட்டி மகிழ்வோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய இந்த பகுதிகளிலே பெரும்பாலான பள்ளிவாசல்களுக்கு பெயரும் அதுதான் முஹியத்தீன் ஆண்டவர்கள் பள்ளிவாசல் என்பது. ஏன் இவ்வளவு ஆழமாக நம்முடைய உள்ளத்திலே பதிந்திருக்கிறார்கள் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று நாம் பார்த்தால், முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இஸ்லாமிய சேவை அந்த அளவிற்கு பரவி இருக்கிறது. அவர்கள் பகதாதில் இருந்தவர்கள் என்றாலும் கூட நம்முடைய உள்ளத்திலே அவர்களை குறித்து உண்டான அன்பை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் நாம் செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வலிமார்களுடைய கரத்தை பிடித்து அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி அவர்களுக்கு கண்ணியம் செய்கின்ற முறையின் அடிப்படையிலே நாம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான பரக்கத்துகளை அவர்களின் மூலமாக நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதில்தான் நிதர்சனமான உண்மையான ஒரு விஷயம். அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை எப்பொழுதுமே நமக்கு, நம் மக்களுக்கு கியாமத் நாள் வரைக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, முஹியத்தீன் என்கிற அந்த அடைமொழி எப்படி வந்தது? சில நபர் சில விளக்கங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். முஹியத்தீன் என்கிற அந்த வார்த்தைக்கு சொல்லுடைய பொருள் தீனை உயிர்ப்பிக்கக்கூடியவர் என்கிற அந்த பொருள். இந்த தீனை உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை தரக்கூடிய பெயரை சூட்டியது யார் என்று நாம் தகவல்களை புரட்டுகின்ற பொழுது நமக்கு வரலாற்று செய்தி ஒன்று கிடைக்கும். அந்த பகதாது நகரத்திலே முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடந்து பள்ளிக்கு செல்லுகின்ற அந்த வேளையிலே ரோட்டோரமாக ஒரு படுத்திருந்த ஒரு நோயுற்ற மிகவும் மெலிந்த உடலுடைய ஒரு நபர் அவரை கடந்து செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்படியே கடந்து செல்கின்ற அந்த பொழுது கொஞ்ச தூரம் நடந்து சென்ற பிறகு அந்த உடம்பிலிருந்து ஒரு சப்தம் வருகிறது. யா முஹியத்தீன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா முஹியத்தீன் என்று சொல்லி இங்கே வாருங்கள் என்பதாக அந்த மெலிந்த மனிதர் கூப்பிடுகிறார். உடனே அருகிலே சென்ற முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருகிலே சென்று உட்காருகிறார்கள். உட்கார்ந்த உடனே அவர்கள் எழுந்து உட்கார்ந்த பிறகு, உங்களுக்கு முஹியத்தீன் என்கிற பெயரை நான் உங்களுக்கு சூட்டுகிறேன், நீங்கள் யார் என்று அவர்கள் கேட்கின்ற பொழுது முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அந்த மனிதர் கொஞ்ச நேரத்திலே அப்படியே அழகான தோற்றம் உடையவராக, சதைகள் அதிகமாக போட்டு ஒரு அழகிய தோற்றமுள்ள இளைஞனாக காட்சி அளிக்கிறார்கள். உடனே அந்த முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள், நான் தான் தீன். தீன் என்று சொன்னால் மார்க்கம், நான் தான் மார்க்கம். இப்ப மார்க்கம் என்பது எப்படி பேசும் என்பதுதான் நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமான தகவலா இருக்கும். இதெல்லாம் சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஹதீஸின் வெளிச்சத்திலே நாம் பார்த்தால் இதனுடைய விளக்கம் நமக்கு தெல்ல தெளிவாக விளங்கும். கபரிலே நாம் செய்த அமல்களுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா நமக்கு துணையாக ஆக்குகிறான். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அந்த கியாமத் நாளினுடைய அந்த நேரத்திலே கூட ஒரு மனிதனுடைய தோற்றத்தை அல்லாஹ் நாம் செய்த நல்ல அமல்களை அப்படியே மாற்றி நமக்கு ஷஃபாஅத் செய்யக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசக்கூடியதாக ஆக்குவான் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹதீஸின் வாயிலாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில அதனுடைய வெளிச்சத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தீன் என்கிற அந்த மார்க்கத்திற்கும் அல்லாஹ் தோற்றத்தை வைத்திருக்கிறான் என்பது நமக்கு விளங்கும். அந்த அடிப்படையில அந்த முஹையத்தீன் என்ற பெயரை சூட்டியது தீன் என்ற மார்க்கத்திற்கு ஒரு உருவத்தை அல்லாஹ் கொடுத்து அதன் மூலமாகத்தான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பெயர் சூட்டியிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதற்கு பிறகு பள்ளியிலே சென்று தொழுகையை முடித்து வெளியே வருகின்ற பொழுது அவர்கள் பெயர் அப்துல் காதர். ஆனால் நிறைய நபர்கள் அவர்களை நோக்கி வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா முஹியத்தீன் என்று இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அப்படியே கூப்பிட்டு இறுதியாக நம் வரைக்கும் அவர்களை நாம் அப்படித்தான் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் விருப்பப்பட்டிருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் எதை காட்டுகிறது?
அவர்கள் செய்த அந்த நல்லமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டது என்பதற்கு இதுவெல்லாம் மிகப்பெரிய ஒரு சான்றாக அமையக்கூடியது. இன்னைக்கு வந்து கேடு கெட்டவர்கள் எல்லாம் இந்த அவுலியாக்கள் குறித்தும் அவர்களுடைய மகத்துவம் விளங்காமல் அவர்களுடைய பேச்சு தரம் கெட்டதாக, அவர்களை எப்படி தரம் தாழ்த்த முடியுமோ அந்த அளவிற்கு தரம் தாழ்த்தி பேசக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறோம். குறிப்பாக இன்னைக்கு வந்து அதிகமாக நம்மை சொல்லக்கூடிய, நம்மை எதிர்நோ எதிர்நோக்கி இருக்கிற கருத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் தர்கா வழிபாடு என்பதை இவர்கள் முன்னெடுத்து செய்கிறார்கள். அதனால் இவர்கள் முஷ்ரிக்கீன்கள். உனக்கு யார் முஷ்ரிக்கின் பட்டம் கொடுக்கக்கூடிய தகுதி யார் தந்தா உனக்கு? நீ ஏன் எந்த கேட்டகரியில இல்லைன்னு இருக்கிறன்னு தெரியாது. நீ எப்படி அடுத்த ஆள முஷ்ரிக்கு, அவன் காஃபிர் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் உன்னால்? அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில தகவல்களை உங்களிடத்தில் எடுத்து முன்வைக்கிறேன். நாம் இந்த கந்தூரி விழாக்களை நடத்தி அதன் மூலமாக கொடுக்கப்படுகிற தபர்ருக், அந்த உணவை குறித்து கூட சில நபர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அதுவும் ஹராம், அது வந்து ஷிர்கு செய்யப்பட்ட உணவு என்பதாக அல் இஷ்டத்துக்கு அள்ளி விடக்கூடிய விஷயத்தை எல்லாம் பார்க்கிறோம். நான் ஒண்ணு சொல்றேன், அப்படி பார்த்தால் அரிசியை கடையில வாங்கி சாப்பிடுறது கூட ஷிர்கு தான். ஏன் பிஸ்மி சொல்லியா வந்து அரிசி விளைவிக்கப்படுகிறது? அந்த நெல் கதிர்களை எல்லாம் எப்படி பூஜை செய்யப்பட்டு அல்லாஹ் அல்லாஹ்வர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டு அதன் மூலமாக விளைச்சலை ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக விளையக்கூடிய பொருள் எப்படி நமக்கு வியாபாரத்தின் மூலமாக எப்படி ஹலால் ஆகும்? அது எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது? அது எப்படி மட்டும் நாம வந்து ஜாயிஸா பயன்படுத்துறோம்? அப்படி கருத்தை வைக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான தௌஹீத்வாதியாக இருந்தால் தன்னுடைய வீட்டிலே பின்னால் இருக்கக்கூடிய பகுதியிலே பிஸ்மி போட்டு, பிஸ்மில்லா போட்டு, பிஸ்மில்லா சொல்லி நெல்லை போட்டு விளைய வைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மகசூலை எடுத்து அதன் மூலமாக பெறக்கூடிய அரிசியை எடுத்து சமைத்து சாப்பிட்டால் உண்மையான தௌஹீத்வாதி தான். பாராட்டுக்கு தகுந்த ஒரு விஷயம்தான். அப்படி யாரும் செய்யலையே. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இந்த விஷயத்தை குறித்து பேசுவதற்கு தகுதியே இல்லை. அதே போல வலிமார்களுடைய விஷயத்தின் மூலமாக நாம வந்து அவர்களுடைய தரஜாவை, அவர்களுடைய அந்தஸ்தை புரிந்து கொள்ளலாம். நம்ம இன்னைக்கு வந்து லைட்டா ஒரு காய்ச்சல் அடிச்சா போதும், உடனே என்ன செய்யறோம் அப்படின்னா, எந்த டாக்டர்கிட்ட போனா குணமாகும், யார் ஊசி போட்டா சரியாகும், இவர் மாத்திரை கொடுத்தா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை தேடி போய் பார்த்து அந்த டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறான்.
உண்மையான முஃமின், உண்மையான தௌஹீத்வாதி எப்படி இருக்கணும் என்பதற்கு அல்லாஹ்வே சான்று பகர்கிறான். ஃபைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? நான் நோயுற்றால் அவன் என்னை குணப்படுத்துவான், நான் நோயுற்றால் அவன் என்னை குணப்படுத்துவான் என்கிற அந்த தகுதி உடையவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. எந்த டாக்டர் போய் காமிச்சாங்க? யார்கிட்ட போய் சொன்னது? எந்த டாக்டர் மருந்து கொடுத்தது? அல்லாஹ்விடத்தில் மாத்திரமே முறையிடக்கூடியவர்களாகத்தான் இருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், சுருக்கமாக பேச நினைக்கிறேன். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய தகவலை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது அவர்களுடைய அந்த அறையை நெருங்கும் பொழுதெல்லாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கண்ட காட்சி, அல்லாஹ்விடமிருந்து ஏராளமான ரிஸ்கை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், அதை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ கேட்கிறாங்க, மரியம் இது எங்கிருந்து வந்து வந்தது? அன்னா லக்கி ஹாதா, இது எங்கிருந்து வந்ததுமா? நானும் உணவு கொண்டு வரவில்லையே, உங்களுக்கு யார் கொடுத்தது என்று கேட்கும் கேட்கும் பொழுது ஹுவ மின் இந்தில்லா அப்படின்னு பதில் சொல்றாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம். இது தௌஹீத்வாதி, இது உண்மையான தௌஹீத்வாதி. வீட்டுல உட்கார்ந்துட்டு நாம ரிஸ்க் வேணும் என்று சொன்னால் உண்மையான தௌஹீத்வாதியாக இருந்தால் யா அல்லாஹ் எனக்கு ரிஸ்கை கொடு என்று கேட்டா தரமாட்டானா அல்லாஹ்? அந்த கேட்டகரியில நாம இல்ல, அதனால நமக்கு அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னும் நம்ம வந்து பண்பட வேண்டி இருக்கிறது. ரிஸ்கை அளிக்கக்கூடியவன் அல்லாஹ் என்பதிலே உறுதி நம்மிடத்திலே கம்மியாக இருக்கிறது. அதனால வந்து நாம் சில தேவைகளை உலகத்திலே வந்து நாம ஒவ்வொரு தேவைகளை வந்து ஏற்படுத்தி அதற்குண்டான அந்த வழிமுறைகளிலே நாம் போய் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதே போல இன்னும் ஏராளமான தகவல் இருக்கிறது. இறுதியாக ஒரே ஒரு தகவலை மாத்திரம் சொல்லி என்னுடைய உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இறந்ததற்கு பின்னால் ஒரு மனிதனுடைய தொடர்பு உலகத்தோடு இல்லை என்கிற ஒரு கருத்தை பெரும்பாலும் பேசப்பட்டு வருகிறது. அப்படி என்று சொன்னால் தொழுகையினுடைய விஷயத்தை நாம் எடுத்து பார்ப்போமே ஆனால், தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது வக்து கடமையாச்சு. அந்த ஐம்பது வக்து கடமையான தொழுகையை ஐந்து வக்தாக குறைப்பதற்கு காரணியாக, மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்று என்று நாம் வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய சமுதாய மக்களுக்கும் ஐம்பது தொழு ஐம்பது வக்து தொழுகை கடமையானது, அவர்கள் அதை சரிவர நிறைவேற்றவில்லை, அதனால் அல்லாஹ்விடத்திலே சென்று அதை நீங்கள் குறைத்து கேளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி அனுப்புகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்பதை பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்களா?
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வானலோகத்தில் நடக்குது என்பத என்பதற்காக வேண்டி இதெல்லாம் மாற்றமாயிருமா? மௌத்தா போனவங்க வந்து மௌத்தா போனவர்கள் தான், ஹயாத்தோடு இருப்பவர்கள் ஹயாத்தோடு இருப்பவர்கள் தான். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இறந்தவர்களின் மூலமாக எதுவும் பண்ண முடியாது என்ப என்ற கருத்தை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். கண்டிப்பாக இறந்தவர்கள் இந்த உலகத்தோடு அந்த தொடர்பு நின்று விடுவதில்லை. ஆன்மாக்களுக்கு அழிவு என்பது இல்லை. அல்லாஹ் ஒவ்வொரு உலகமாக மாற்றிக்கொண்டே இருப்பானே தவிர, ஆலமுல் அர்வாஹ் என்ற அந்த உலகத்திலே, அந்த ஆன்மா உலகத்திலே அல்லாஹு தஆலா அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் இல்லையா என்று கேட்டதற்கு பலா என்கிற வார்த்தையை அத்துணை ஆன்மாக்களும் பதிலாக தந்திருக்கிறது. இது ஒரு உலகம். அடுத்ததாக ஒவ்வொரு தாயினுடைய கர்ப்பப்பைகளில் மனிதனை உருவாக்குகிற அந்த பத்து மாதங்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா ஒரு உலகமாக வைத்திருக்கிறார். அதுல எத்தனை ப்ராசஸ் நடக்குது, அதுல எத்தனை விதமான ஒரு அதிசய நிகழ்வுகளை அந்த வயிற்றுக்குள்ளாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். இந்த ஆன்மா ரூஹிலே இருந்து, இந்த ஆன்மா உலகத்திலிருந்து ஒரு ஆன்மாவை எடுத்து அந்த கர்ப்பப்பையிலே இருக்கக்கூடிய அந்த சிசுவிற்கு அல்லாஹ் அதை ரூஹாக ஊதுகிறான். இது ஒரு உலகம். அந்த ஆன்மா இரண்டாவது உலகத்திலே பயணிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக உலகத்திலே அந்த குழந்தை பிறக்கின்ற பொழுது அதற்கு ஒரு அழகான உருவத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து, அதற்கு அந்த ரூஹையும் கொடுத்து இந்த உலகத்திலே அந்த ரூஹை பயணிக்க வைக்கிறான். அடுத்ததாக இந்த உடலை விட்டும் அந்த ரூஹை பிரித்து மையித் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் ஆக்கி அடுத்து பயணிக்க இருக்கிற ஆலமுல் பர்சக் என்று சொல்லப்படக்கூடிய மன்றை வாழ்க்கையிலே கூட அந்த ஆன்மாவை அல்லாஹ் பயணிக்க வைக்கிறான். இறுதியாக கேள்வி கணக்கின்றைய நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹு தாலா அந்த ஆன்மாவை திரும்பவும் எழுப்பி அந்த ஆன்மாவை திரும்பவும் அந்த உலகத்திலே பயணிக்க வைத்து இறுதியாக சொர்க்கம் நரகம் என்று அவர்களுக்கு தீர்ப்பளிக்கப்பட்டு அதில் நிரந்தரமாக அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். இப்படி ஆன்மாக்களுக்கு எந்த அழிவையுமே அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. ஒவ்வொரு உலகமாக அல்லாஹு தாலா அந்த ஆன்மாவை பயணப்பட வைக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக வலிமார்கள் என்பவர்கள் மரணத்தோடு மாத்திரம் மரணம் மாத்திரம் அவர்களை கட்டுப்படுத்தி விட முடியாது. அல்லாஹ் பிரத்யேகமாக அவர்களுக்கு சில காரி காரியங்களை செய்வதற்குண்டான அனுமதிகளை கொடுத்து இறப்பிற்கு பின்னாலும் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய ஆலோசனையின்படி ஐந்து வக்தாக தொழுகை கடமையாக்கப்பட்டதோ இதே போன்று ஏராளமான விஷயங்களை உலகத்திலேயே அல்லாஹு தாலா அந்த வலிமார்களை கொண்டு நடத்தி இருக்கிறான் என்பதுதான் உண்மையான விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சொல்ல வருவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அகீதாவிலே நாம் சரியாக இருக்க வேண்டும். நாம் கொள்கை ரீதியாக வலிமார்களை எப்படி விளங்கி இருக்கிறோம், அவர்களுடைய மகத்துவத்தை எப்படி நாம வந்து போற்றுகிறோம், அவர்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி நாம நடைமுறைப்படுத்துகிறோம் என்பது குறித்து அதிகமான அறிவுகளை நாம பெற்றிருக்கின்ற பொழுதுதான் நாம் அகீதாவிலே சரியான முறையிலே பயணிக்க முடியும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நற்பாக்கியமிக்க கொள்கையிலே சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கையை பற்றி பிடிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. அதே அதே போல நாளை மறுமையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தின் வாயிலாக சுவனத்தை அடையக்கூடிய நற்பாக்கியமிக்க நல்மக்களாக நம்மையும் நம்மை சார்ந்த குடும்பத்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. ஈருலக வெற்றி பெற்ற நன்மக்களோடு இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கும் நம்மை சார்ந்த குடும்பத்தவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக என்கிற இந்த துவாவோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரன் ஃபித்தாரின் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.